ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. நேற்றைய உரையில் சங்கரர் பலவாறு தன்னுடைய தாயிடம் தாம் துறவரம் மேற்கொள்வதற்கு சம்மதம் பெறுவதற்காக வேண்டி நின்ற அந்த அற்புத நிகழ்வுகளை எல்லாம் பார்த்தோம். தன் கணவரின் வைராக்கியத்தில் சிறிதும் குறைவில்லாது வாழ்ந்த ஆரியாம்பிகையின் உள்ளத்தில் ஒரு சமநிலை ஏற்பட்டது என்று சொல்லி அந்த உரையை முடித்தோம் அல்லவா? வாருங்கள், தொடர்ந்து பார்ப்போம். விரைந்து தொழில் கேட்கும் ஞாலம் நிறைந்தினிது சொல்லுதல் வல்லார் பெறின் என்ற குறளுக்கேற்ப சொல்லுகின்ற முறையில், அதுவும் பிறரை கவர்கின்ற முறையில் எடுத்துச் சொன்னால் யார்தான் கேட்க மாட்டார்கள். தாயின் உள்ளத்தில் பதியும்படி எடுத்துச் சொன்ன சங்கரர் இப்போது அந்த தாயிடம் உள்ளம் உருக அனுமதி கேட்டார். தாயின் அனுமதியும் கிடைத்தது. பெற்ற மனம் பித்து அல்லவா, கலங்கி நின்றார் அவர். அவ்வாறு கலங்கி நிற்கும் தாய்க்கு சங்கரர் உறுதி கூறலானார். அம்மா, அந்திம காலத்தில் காலன் வரும் கடைசி நேரத்தில் என்னை நினைத்துக்கொள். எங்கிருந்தாலும் என்ன செய்து கொண்டிருந்தாலும் அதனை பொருட்படுத்தாது உன்னிடம் ஓடோடி வந்து சேர்ந்து விடுவேன். இறைவனடி சேரும் இறுதி வேளையில் உன்னை என் மடியில் வைத்து உன் காதில் கர்ணமந்திரம் ஓதி உத்தமமான உயர்நிலை கிடைக்கச் செய்திடுவேன். குடியிருந்த இந்த கோவிலுக்கு நானே வந்து இறுதி இறுதிக்கடன் செய்வேன் என்று உணர்ச்சி மிகுதியால் நா தழுதழுக்க கூறினார். சங்கரா, நம் குலத்திற்கு நீ ஒரே பிள்ளையாக இருக்கும்போது உன்னுடைய தந்தைக்கும் உன் முன்னோர்களுக்கும் உரிய பிதிர்கடன்களை செய்ய வேண்டாமா? குலாசாரத்தை ஏற்று நடத்தாமல் துறவரத்தை மேற்கொள்வது சாத்திர விரோதம் அல்லவா என்று சோகத்தோடு அன்னை கேட்டார். அதனை கேட்டு சங்கரர் நயமாக, அம்மா, இல்லறத்தில் இல்லாதது துறவரத்தில் இருந்தாலும் நம் முன்னோர்களுக்கு ஆற்ற வேண்டிய கடமைகளை செய்ய முடியும் என்று வேதம் கூறுகின்றது. ஒரு துறவியின் தூய தூய வாழ்க்கையானது அவனது முன்னோர்களில் இருபத்தோரு தலைமுறைகள் நற்கதி அளிக்கும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள் நீங்கள். அம்மா, இனி பாரத தேசத்தில் வேதம் தழைத்து செழித்தோங்கிட செய்வதே என்னுடைய பணி. பக்தி எனும் பயிரை வளர்த்து அறுசமய கொள்கையை நிலைநாட்டிடவே இல்லற வாழ்க்கையை கைப்பிடிக்கின்றேன். துறவியாக வாழ்ந்து நல்ல கருத்துக்களை எல்லோருக்கும் எடுத்துரைத்து நல்வழிப்படுத்துவதே என்னுடைய தலையாய பணி. அதற்கு ஆசி கூறுங்கள் என்று கூறி அன்னையின் திருவடி மலர்களில் விழுந்து வணங்கினார். துறவியாக இருந்தாலும் தாயை வணங்கலாம் என்பது நீதி. கலக்கமுற்ற ஆரியாம்பிகையின் உள்ளம் சங்கரருடைய உறுதிப்பாட்டை கண்டது. பின் மகிழ்வுடன் ஏற்றுக்கொண்டது. அவள் கண்கள் பனித்து பெருக்கெடுத்தன. ஆலவாய்ப்புழையில் திடீரென வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது.
அதனால் நீர்மட்டம் எல்லாம் உயர்ந்து கொண்டே சென்றது. கரையில் இருந்த கண்ணன் திருக்கோயிலுக்குள் வெள்ளம் புகுந்தது. வெள்ளத்துள் மூழ்கிக் கொண்டிருந்த கிருஷ்ணன் கோயிலுக்குள் சங்கரன் புகுந்தார். பரந்தாமனின் திவ்ய விக்கிரகத்தை தன் திருக்கையால் எடுத்துக்கொண்டு வெளியே வந்தார். இல்லத்தருகில் சிறிய கோவில் கட்டி அதில் அந்த விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்தார். அந்த கண்ணனை சுட்டிக்காட்டி சங்கரர், அம்மா, இந்த கோபாலகிருஷ்ணன் தான் உன் பாலன். இவன் உன்னை விட்டு ஒரு நாளும் போக மாட்டான். இவன் போய்விடுவானோ என்று நீ கவலைப்பட வேண்டியதே கிடையாது. இவனை நீ பார்த்து கொண்டே இருப்பேயானால் அவன் உன்னை பார்த்து கொள்வான். பிறகு பார்ப்பவன், பார்க்கும் பொருள், பார்வை எல்லாம் ஒன்றாக போய்விடும் என்று கூறி புறப்பட்டு விட்டார். கண்களிலிருந்து கண்ணீர் தாரை தாரியாக வழிய ஆரியாம்பிகை சென்று கொண்டிருக்கும் மகனை ஜகத்குருவாக விளங்கப் போகின்ற கிடைத்தற்கரிய செல்வத்தை கண்களுக்கு எட்டும் தூரம் உற்று பார்த்து கொண்டே இருந்தார். உலகத்தை உய்விக்க தோன்றிய அவதார ஞானியை உலகம் உய்வான் வேண்டி அன்னை ஆரியாம்பிகை தியாகம் செய்தாள். அந்த தியாகம் அளித்த திருப்தி, அந்த அற்புதம், அந்த அற்புதத்தாய், அவதார புருஷரின் தாய், அத்வைத ஞானியின் தாய் ஆரியாம்பிகை அமைதி கண்டாள். இந்த ஜகத்குரு என்னவெல்லாம் செய்ய போகின்றார், அந்த அவதார நிகழ்வுகளை எல்லாம் எவ்வாறு பூர்த்தி செய்ய போகின்றார் என்ற நிகழ்வுகளை எல்லாம் தொடர்ந்து நாம் பார்க்க இருக்கின்றோம். இன்று விரிந்து நாளை சந்திப்போமா? ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர், ஜெய ஜெய சங்கர.